T C H viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவுல நம்ம பல பதிவுகள் பார்த்திருக்கோம். இருந்தாலும் இந்த பதிவுல ஒரு அல்சர் நோயாளியா இருந்தாங்க அப்படின்னா அல்சரை விட்டு முழுவதும் வெளிவர எந்த மாதிரியான உணவு முறைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதான். ஸோ யூஸ்வலா வந்து கேஸ்ட்ரிக் அல்சர், வயிற்றுல அல்சர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்ம உணவு குழாய் வயிற்று பகுதிகளில் உள்புறமாக சளிச்சவ்வு வந்து இருக்கும். சளிச்சவ்வு மாதிரி ஒரு கோட்டிங் வந்து இருக்கும். ஸோ இது என்ன அப்படின்னா நம்ம உள்ள இருக்க அந்த தசைகள் அதெல்லாம் வந்து சேதம் அடைந்துடக்கூடாது. பின்னாடி ரத்த நாளங்கள் நரம்புகள்லாம் இருக்கும். ஸோ ஒரு ப்ரொடெக்டிவ் லேயராக தான் வந்து இந்த சளிச்சவ்வு வந்து இருக்கும். ஸோ இது நம்ம பல்வேறு பல் பல்வேறு தவறுகள் வந்து பண்ணியிருப்போம். ரொம்ப தேவையில்லாத துரித உணவுகள் சாப்பிட்றது, லேட் நைட் சாப்பிட்றது, சாப்பிட்டு ரொம்ப ஹெவியா வேலை செய்யறது, இந்த மாதிரி நம்ம பல தவறான முறைகள் செஞ்சதுனால அந்த சளிச்சவ்வு சேதம் அடைஞ்சிருக்கும். உடனே சேதம் அடையாது. ஃபர்ஸ்ட் லைட்டா நம்ம இப்போ ஒரு நமக்கு ஒரு புண்ணே ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் ஒரு செவ செவன் வரும், அப்புறம் தோல் உரியும், அப்புறம் தானே புளி புண்ணா ஏற்படும். அதே மாதிரி ஒரு விஷயம் தான் உள்ளதும் ஏற்படும். ஏற்பட்டு இந்த கேஸ்ட்ரிக் அல்சர் ஃபார்ம் ஆகும். ஸோ இதற்கான உணவு முறைகள் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப நமக்கு உள்ள புண்கள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதர் அது நீங்க என்னதான் மருந்து மாத்திரைகள் எடுத்தாலும் அது ஆறுவதற்கு நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஸோ அப்ப அந்த டைம் கொடுக்கும் வரைக்கும் அந்த புண்கள் அதிகமாக ஏற்படாமல் இருக்க உணவு முறைகள் எடுக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, இது எதற்காக சொல்றேன்னா, காரம் அப்படிங்கிறத உங்க உணவு முறைகள்ல கண்டிப்பாக நீங்க தவிர்த்திடணும். எக்ஸப்ட் மிளகு தவிர. ஸோ மிளகு மட்டும்தான் என்ன அப்படின்னா அது இந்த மாதிரி புண்மம் இருப்பவர்களுக்கு நன்மருந்தாக இருக்கும். அதை தவிர்த்துட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகமா மிளகாய் தூள், பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் ஒரு சிறு விதை கூட என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த புண்களை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அதனால காரம் சார்ந்த உணவுகளை நம்ம தவிர்த்திடணும். செயற்கை இனிப்புகளையும் நம்ம தவிர்த்திடணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா செயற்கை இனிப்பானது நம்ம சாப்பிடும் பொழுது அமில சுரப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அப்ப அது இந்த புண்களுக்கு இன்னமும் வந்து அதிக ரணத்தன்மையை வந்து ஏற்படுத்தும். சோ அந்த மாதிரியான இருக்கும். ஆனா பழங்களின் இனிப்பு அது பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி புளிப்பு சுவையுள்ள உணவுகள் மூன்றையும் வந்து தவிர்த்திடணும். சோ இது மூன்றையும் தவிர்த்துட்டு என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா துவர்ப்பு சார்ந்த உணவுகள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் க கசப்பு சார்ந்த உணவுகளையும் வந்து நம்ம எடுத்துக்கணும். இது சுவைகள்ல நம்ம ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அடுத்த ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் வயிற்றுக்கு தேவையான நல்ல பாக்டீரியாவும் நமக்கு தேவை. அதே மாதிரி அதற்குரிய தேவை நார்ச்சத்துக்களும் தேவை. ஸோ ப்ரோபயோட்டிக், ப்ரீபயோட்டிக் அப்படின்னு வந்து ரெண்டும் தேவை. ஸோ ப்ரோபயோட்டிக் அப்படிங்கிறது நமது பாரம்பரிய உணவுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோர் தான். ஸோ மோர்ல நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கு. அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய சாதம், பழைய சாதம் அந்த ஃபெர்மெண்டட் ஆன பழைய சாதம் மாதிரி நம்ம கேஸ்ட்ரிக் அல்சருக்கு ஒரு அற்புதமான மருந்து, எந்த மருந்தும் தேவையில்லை, ஒரு அற்புதமான மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபெர்மெண்டட் ரைஸ், அதாவது பழைய சாதம். ஸோ பழைய சாதம்ங்கிறப்ப நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, இன்றைக்கு பட்டை தீட்டப்பட்ட அரிசிகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சாதத்தை நீங்க எடுக்கக்கூடாது. ஸோ அந்த இதை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா மேபி அல்சர் வந்து உங்களுக்கு கிளியர் ஆகலாம், ஆனா சர்க்கரை நோய் போன்றவை வருவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கும். அதே மாதிரி உடல் பருமன் போன்ற விஷயங்கள் வந்து ஏற்படும். ஸோ இதற்கு நம்ம வந்து பாரம்பரிய அரிசி முறைகளை எடுத்துக்கலாம். புழுங்கல் அரிசி, எந்த அரிசியானாலும் சரி, பட்டை தீட்டப்படாத அரிசி புழுங்கல் அரிசியை எடுத்துக்கலாம். ஸோ இது முதல் நாள் வடிச்சிட்டு அந்த நீர் அதுல ஊத்திட்டு இரவு முழுவதும் அது ஃபெர்மெண்டேஷன் ஆகி மறுநாள் எழும் பொழுது என்னென்ன பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த உணவு காரம் கிடையாது, அது அதோட பயன். அடுத்து ரெண்டாவது அதுல என்ன இருக்குன்னா ப்ரோபயோட்டிக் இருக்கு. நிறைய நீங்க ஒரு வெளியில வாங்கி சாப்பிட சாப்பிடக்கூடிய ப்ரோபயோட்டிக் ட்ரிங்கையும் தாண்டி வயிற்றுக்கு நன்மை ப-, பயக்கக்கூடிய, கட்கு நன்மை பயக்கக்கூடிய நிறைய பாக்டீரியாக்கள் இருக்கு. ஸோ அது ஒரு விஷயம். அடுத்து அது குளிர்ச்சியான ஒரு உணவு, அது ரொம்ப முக்கியம். அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல இந்த பட்டை தீட்டப்படாத அரிசிகளை நம்ம யூஸ் பண்றதுனால அதுல நார்ச்சத்துக்கள் இருக்கு. பட்டை தீட்டப்படாத அரிசிகள்ல என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு விட்டமின் பி டுவெல் கிடைக்கும். நார்மலாவே விட்டமின் பி டுவெல் இந்த மாதிரி ரணங்கள், இங்கே மட்டும் இல்ல, உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா ரணங்களையும் ஆற்றக்கூடிய தன்மை வந்து பி பி டுவெல்க்கு வந்து இருக்கு. ஸோ இது அனைத்து பயனும் தர்றதுனால கண்டிப்பாக காலை உணவு எந்திரிச்ச உடனே நீர் ஆகாரம் பருகணும். அது மாதிரி காலை உணவை வந்து நீர் ஆகாரம் கஞ்சியா எடுத்துக்கணும். காலை முதல் மதியம் வரை நம்ம எப்பெல்லாம் தண்ணீர் பருகணும்னு நினைக்கிறோமோ அப்ப வந்து இந்த நீராகாரம், இந்த தண்ணீரும் கொஞ்சம் மோரும் கலந்து உப்பும் கலந்து குடிச்சோம் அப்படின்னா இன்னும் நமக்கு நல்ல பயன் தரும். அடுத்து மதிய உணவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நம்ம ஒரு உணவு சாப்பிடுவதற்கு முன்னாடி நம்ம பழங்கள் ஏதாவது நல்ல பழுத்த பழங்கள், அது மாம்பழமா இருக்கட்டும் இல்ல வாழைப்பழமா இருக்கட்டும், எதுவானாலும் புளிப்பில்லாத பழுத்த பழங்களை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணலாம்னா நம்ம சாப்பாடை நம்ம சாப்பிடணும் ரணம் ஆறும் வரைக்கும். ஆக்சுவலா என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு மருந்து மாத்திரையை சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு எரிச்சல் இல்லைன்னா கேஸ்ட்ரிக் அல்சர் இல்லைன்னு நினைச்சிருக்கோம். அது தவறான ஒரு விஷயம் கிடையாது. இப்ப இங்கேயே ஒரு புண் இருக்கு அப்படின்னா நம்ம துவர்ப்பு சார்ந்த ஒரு விஷயங்களை வச்சோம் அப்படின்னா அது ரணம் ஆறும். ஆனா படும் பொழுது ஒரு எரிச்சல் தரக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ அதே போலதான் இருக்குமே தவிர இது கண்டிப்பா வந்து ரணத்தை வந்து ஆற்றும். அதை தவிர்த்துட்டு அமிலமே சுரக்காம இருக்கணும்னு செய்யக்கூடிய மருந்துகளை நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எரிச்சல் இல்லாமல் இருக்கும். ஆனா ரணம் ஜாஸ்தியாகும், அஜீரணம், இந்த மாதிரி பல தொந்தரவுகள் வரும். ஸோ அதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காரத்தை கம்மி பண்ணணும். சாதமோ என்னமோ நீங்க சாப்பிட்றீங்களோ அதை எடுத்துக்கோங்க. அதனுடன் காய்கறி, நார்ச்சத்துள்ள காய்கறி ரொம்ப முக்கியம். ஸோ என்ன நார்ச்சத்து இருக்கோ அந்த மாதிரி காய்கறிகள்லாம் வந்து எடுத்துக்கோங்க. காய்கறிகள்ல வந்து நிறைய எண்ணெய் ஊத்துறது, காரம் போடுறது அப்படி பண்ணாம நல்லா ஸ்டீம் பண்ணிட்டு ஆவியில இட்லி சட்டியில அவிச்சிட்டு கொஞ்சம் கடுகு, நல்லெண்ணெய், சீரகம் போட்டுட்டு ஆஹ் கொஞ்சம் அந்த அவித்த காய்கறிகளை அதுல மிக்ஸ் பண்ணிட்டா நம்ம காய்கறி அவிக்கும் பொழுது நமக்கு சத்துக்கள் பெருசா வந்து நம்ம தொலைச்சிட மாட்டோம். இது பண்ணிட்டு கொஞ்சம் மிளகுத்தூள், தேங்காய் ஆஹ் போட்டு நல்லா கலந்து அந்த காய்கறி. ஸோ அந்த காய்கறி நல்லா நிறைய வச்சுட்டு சாதம் வச்சுட்டு நம்ம எண்டுல வந்து மோர் ஊத்தி சாப்பிடலாம். ஆஹ் பருப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறு பருப்பு, சிறு பருப்பு நெய் சேர்ந்து, நெய் அப்படிங்கிறது வந்து இந்த அல்சரை நல்லா ஹீல் பண்ணக்கூடியது. ஸோ நல்லா உருக்கிய நெய் ஒரு ஐந்து எம்எல்க்கு மிகாமல் வந்து எடுக்கணும். ஸோ இது மதிய உணவு இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான ஸ்டஃப் இருக்கும், உங்களுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே கிடைக்கும். அது மதிய உணவு. அடுத்து மாலை வேளைகள்ல காலை காய்கறி சூப்புகள் எடுத்துக்கிறோம். கொஞ்சம் ஆரம்ப காலகட்டத்துல என்னன்னா கொஞ்சம் பசிக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிந்தது அப்படின்னா பொட்டுக்கடலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பொட்டுக்கடலை வெல்லம் சேர்த்து நம்ம பசிக்கிற மாதிரி நேரத்துல வந்து நம்ம சாப்பிடலாம். இடையில் வெள்ளரிக்காய், பழங்கள் அந்த மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ இது என்னன்னா கொஞ்சம் இன்டர்மீடியட்டா கொஞ்சம் இடைப்பட்ட கால அளவுல வந்து நமக்கு அந்த ஆசிட்ஸ் செக்ரீஷன் இருந்தாலும் அது பேலன்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். ரொம்ப முக்கியம், இரவு உணவு கொஞ்சம் சீக்கிரமா ஃபாலோ பண்ணணும். இதை ஃபாலோ பண்ணிட்டு கண்டிப்பாக இரவு நல்லா ஒரு ஸ்பூன் திரிபலா சூர்ணம் எடுத்துக்கணும். ஏன்னா அப்பதான் மறுநாள் அந்த மலம்ங்கிறது கழியும். நீட்டா கழிஞ்சதுனாதான் அந்த தேங்கி இருக்கக்கூடிய மலங்கள் இருந்து அதிக கெட்ட வாயுக்கள் வந்து நம்ம உடம்புல பரவி நமக்கு கெடுதலை செய்யாம இருக்கும். ஸோ நீங்க எந்த மருத்துவ முறை வேணுமா தெரியுங்க, இந்த பேட்டர்னை ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஃபாலோ பண்ணி பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய நீங்க அல்சருக்கு சாப்பிடக்கூடிய மருந்துகளையும் நிறுத்தி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் தரும். ஆனா இதை ஒரு ஆறு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு லைஃப் லாங்கா வந்து நாளைக்கு காரமா சாப்பிட்டாலும் திருப்பி எந்த தொந்தரவும் வராத மாதிரி பலன் தரும். இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமான விஷயம் தூக்கம். தூக்கங்கிறது நல்லபடியா இருக்கணும். ரொம்ப அதிக நேரம் இரவுல விழிச்சிருக்க கூடாது. ஸோ அதுவும் அல்சரை வந்து அதிகமா ட்ரிகர் பண்ணும். நன்றி.